காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரம் என்றாலே அங்கு வீற்றிருக்கும் காமாட்சி அம்மன் தான் அனைவரின் நினைவுக்கு வருவார். அந்த அளவுக்கு பக்தர்கள் மனதில் இடம் பிடித்தவர் காமாட்சி தேவி. காஞ்சிபுரத்தில் மையப்பகுதியில் அமைந்த இந்த ஆலயம் 51 சக்தி பீடங்களில் காமகோடி சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தல அம்பிகை தங்க விமானத்தின் கீழ் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களுக்கு இந்த அன்னையே பிரதான சக்தி தேவியாவார். அதனால் காஞ்சிபுரத்தில் உள்ள சிவாலயங்களில் தனியாக அம்பாள் சன்னதி கிடையாது. குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் செண்பக மரம் ஆகும். பொள்ளாச்சி மாசாணியம்மன். கோயம்புத்தூரிலிருந்து சுமார் 58 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது மாசாணியம்மன் கோவில். இந்த ஆலயம் அமைந்துள்ள இடம் ஆனைமலை என்ற ஊராகும். உப்பாற்றின் வடகரையில் இருக்கிறது இந்த ஆலயம். மயானத்தில் சயன கோலத்தில் இருப்பவள் என்பதால் இந்த அன்னைக்கு மயான சயனி என்ற பெயர் ஏற்பட்டது. அதுவே மருவி மாசாணி என்று சொல்கிறார்கள். இங்கு மாசாணியம்மன் 17 அடி நீளத்தில் கிடந்த கோலத்தில் தெற்கே தலை வைத்து கபாலம், சர்ப்பம், திரிசூலம், உடுக்கை ஏந்தி காட்சியளிக்கிறாள். ருதுவாகவும் பெண்கள் சந்திக்கும் பல்வேறு வகையான உடல் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் தெய்வமாக மாசாணியம்மன் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தின் தை மாதம் 18 நாட்கள் நடைபெறும் பெருவிழா சிறப்புமிக்கது.